Kaavalkaran P M பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கே அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சூழ்நிலைக்கு நம்ம சமுதாயத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது வந்து முந்திய காட்டிலும் கஷ்டமா ஈஸியா? கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். எதனால கஷ்டம்?
இளைஞரை புரிய வைக்கிறது கஷ்டம். நம்ம வந்து சொல்லி தரலாம், இளைஞர்கள் நம்ம சொல்லி தரலாம். நம்ம பண்பாடு சொல்லி தரலாம், நம்ம நாகரிகத்தை சொல்லி தரலாம்.
இல்லை, முந்தி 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 ஈஸி, இப்போ ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? நான் சொல்றேன், முந்திய காட்டிலும் இப்போ ரொம்ப ஈஸி. எப்படி அப்படின்னா, லாக்டவுன் காலகட்டத்தில் வந்து இந்த நாம் தமிழர் கட்சின்றவங்க வந்து வெறுமனே இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதன் மூலியமா தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த கருத்தை வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு எட்டு சதவீத வாக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து நாலு முனை போட்டி மூணு முனை போட்டின்னு ஒரு விவாதம் டிவியில் எல்லா சேனல்லையும் போயிட்டு இருக்கு. இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் இதுவரை தமிழகம் கண்டிடாத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல், ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. அந்த அரசியல் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை என்ன சொல்றான்னா, வடுக வந்தேரி பாளையக்கார தெலுங்கர்களே நீ ஆந்திரா போ தெலுங்கானா போ அப்படின்றது அவனுடைய முக்கியமான முழக்கமா இருக்கு. இப்போ நிறைய நைனாமார்கள் சொல்றாங்க, சீமானை பத்தி பேசி ஏன் டயத்தை வேஸ்ட் பண்றீங்க, அவன் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி. நான் சொல்றேன், ஒருவேளை நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா நீங்க ட்ரெண்ட்ல இல்லை. ஒரு சீரியஸான ப்ராப்ளத்தை, ஒரு முக்கியமான கான்சிக்வன்சஸை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது இந்த தமிழ் தேசியம்ன்ற கான்சிக்வன்சஸ். இது என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து பட்டன் அமுக்கியிருக்கான். பட்டன் அமுக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு எயிட் பர்சன்டேஜ் ஓட்டு வந்து கடைசி நேரத்துல மைக்கு சின்னத்தை புடுங்கிடுறாங்க அவர்கிட்ட இருந்து, நாம் தமிழர் சீமான்ட்ட இருந்து. எலெக்ஷனுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி, சாரி, விவசாயி சின்னத்தை புடுங்கிடுறாங்க. இத்தனைக்கும் அது பாராளுமன்ற தேர்தல், மோடிக்கான தேர்தல். அதுல எட்டு சதவீதம் வாக்கு வாங்குற அப்படி நேத்து பேசுற அப்படி அவரு, தமிழ்நாட்டுல நான் தான் இருக்கிறதுலே பெரிய கட்சி, ஏன்னா யாரும் தனியா நிக்கல, நான் மட்டும்தான் தனியா நின்று எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வாங்கினேன். ஆக தனியா யாரு நின்னாலும் சரி என்னைய காட்டில அதிகமா வாக்கு வாங்க முடியாதுன்னு சொல்ற அப்படி. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம், நமக்கு தேவையில்லை, வேண்டாம், இதெல்லாம் வேணாம். பஸ்ல மனையிட்டி ஆண்டவாளு, சின்ன பிடலு, செல்லிவாளு, அக்கவாளு பொய்ய தாவுல நடுச பிரச்சனை ஏந்துச்சுன்னா நின்ற மோசமான பிரச்சனை சேசனுண்டாரு இப்னால். మన స్టేషన్ல పోయి కంప్లైంట్ ఇత్తిమిన్ పెట్టు వేండా, మనకి సాధకంగా ఒక పని నడమాని మన పోయి నిలుసునే ఉండాల్సింది ఉంది. ఇప్పుడు మామని దేని ఈ పనిని ఎత్తి చేసేము? நாங்க எதுக்கு இதை எடுத்து செய்ய வேண்டிய காலகட்டம் என்ன? ரொம்ப ரொம்ப ஒரு சிந்தனையை வந்து அவன் தூவி விட்டு அந்த சிந்தனை செடி மாதிரி வளர்ந்து அவன் இன்னைக்கு சொல்றான். ஆனா அவனுடைய போஸ்டர்ஸ் எல்லாம் நீங்க எங்கேயுமே பார்க்கவே மாட்டீங்க. அவன் வந்து சோசியல் மீடியால ரொம்ப அற்புதமா அந்த மீடியாவை கரெக்டா பயன்படுத்தி வாக்குகள் வாங்குறான். இன்னமும் நான் சொல்றேன், அவன் இதை விட அதிகமான வாக்குகள் வாங்க போற மாதிரி சூழல் இருக்கு. ஆனா ஒரே ஒரு எதிரியை மட்டும் சொல்றான், இந்த தெலுங்கு வந்தேரி பாளையக்காரர்களே. இப்ப சந்தோஷ் தம்பி வந்து சந்தோஷ் தம்பியை வந்து இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம்ன்ற பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுல அவனுக்கு பல கோடி பேர் இளைஞர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எல்லாருமே அவனுக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த பிளாட்ஃபார்ம்ல சந்தோஷங்க சந்தோஷம் வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க, நீ இந்த மாதிரி வந்து நாயக்கர்களுக்கு ஆதரவா போ. ஏன்னா அவன் வந்து கட்டபொம்மன் ஒரு திருடன்னு போட்டா நம்ம சும்மா இருக்க முடியாது. நம்ம யங்ஸ்டர்ஸ் பதிலுக்கு ரியாக்ட் பண்றாங்க. திருமலை நாயக்கர் அரண்மனையை உடைப்போம், தமிழர்களுக்கு அது வந்து ஒரு அவமான சின்னம் அப்படின்னு பேசுற. அப்படி ஒரு ஒரு எங்க போனாலும் சரி, அவர் பேச ஆரம்பிச்சாலே சரி, இந்த வடுக வந்தேரியை பத்தி பேசாம அந்த மேடையிலேருந்து எவனுமே இறங்குறது கிடையாது. இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. நாங்க பொறுத்து பொறுத்து பார்த்தோம், பிறப்பு இறப்பு ஒரு முறை தான், எதை வேணா சந்திப்போம். இதுக்கு மேல நாம யாரு? விஜயநகர பேரரசு அங்கிருந்து இங்க வந்து ஆட்சியை பிடிச்சவங்க. நம்ம உடம்பு யார் உடம்புலயும் திருமநாயக்கர் ரத்தம் இல்லையா? கட்டபொம்மனுடைய ரத்தம் இல்லையா? இல்ல மகளிர் மன இட்டிவாலு
முஸ்லீம் வந்து படையை ஓச்சது நம்ம தான்.
இஸ்லாமிய படையெடுப்பை வந்து முழுமையா இல்லைன்னா இன்னைக்கு எல்லா கோயிலுமே வந்து மசூதியா மாறி இருந்திருக்கும். நம்ம இல்லைன்னா நயனா சொல்ற மாதிரி நம்ம பெண்கள் ராணிமங்கம்மாளுடைய ரத்தம் உடம்புல இல்லையா? ஏன் இதை நான் கேட்கிறேன்னா, நமக்கு எதுக்கு பாலிடிக்ஸ் தேவையில்லைன்னு நம்ம நினைக்கிறோம். இவனுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, பாலிமர்ல இருந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் ஒரே நாள் நைட்டில் ட்ரெண்ட் ஆக்கி இவனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க போலீஸ். நான் மதுரையிலேருந்து காளவாசல்ல எனக்கு வீடு, கார் எடுத்துட்டு நேராக எஸ்பி ஆஃபீஸ் தேனி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். பார்த்தா முந்தின நாளே லீகல் ஒப்பீனியன் வந்து வாங்கி இவன் மேல செக்ஷன்ஸ் போட்டாங்க. வயசு இருபத்தி ரெண்டு. நான் பேசாத இடம் கிடையாது. பேசுனது ஃபுல்லும் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த எம்எல்ஏ, எம்பி, மேயரு காலில் மட்டும்தான் விழுகலை. என்ன பண்ணாலும் அன்னைக்கு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சந்தோஷ் தம்பியை. ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அவன் என்ன பண்ணா, ராஜீவ்காந்தியை கொன்னது நான் தான்னு பேசக்கூடிய அவனுக்கு ரிமாண்டு கிடையாது, செக்ஷன்ஸ் கிடையாது. இவனை வெட்டுவேன் குத்துவேன்னு சொன்னதுக்கு. இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம வீட்டு பெண்களை கேவலமா பேசுனதுக்கு தான் இவன் ரியாக்ட் பண்ணியிருக்கான். ஆக்ஷன் அவன், ரியாக்ஷன் தான் இவன். இவனுக்கு ரிமாண்டு.
யாருமே இல்லை. என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அங்க போறோம் இங்க போறோம் அட்வொகேட்ஸை பிடிச்சி நாலு நாள் கழிச்சு இதை சொல்லலாமா தம்பி அப்படின்னு கேட்டேன். அண்ணே வேற வழி இல்லைண்ணே, நம்ம எல்லாம் துணிஞ்சிட்டோம்னே, இனி நம்ம செஞ்சுதானே ஆகணும்னு சொல்லி தான் வித் சந்தோஷ் பர்மிஷன் தான் நான் இந்த விஷயத்தை கன்வே பண்றேன். இப்போ இந்த தமிழ் தேசியம்ன்றது போலி தமிழ் தேசியம். அது வந்து இந்தியாவில் அமைக்கவே முடியாது, ஈழத்துல தான் அமைக்க முடியும். ஈழத்துல தமிழ்ல தமிழ் தேசியம் ஈழம் மலரணும்னு தமிழ்நாட்டில் தீக்குளிச்சு அறுபத்தி மூணு பேர்த்துல ஒன்பது பேர் இந்த நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. இது பிரபாகரனுக்கு, பிரபாகரன் இருந்திருந்தா சீமான அடிச்சு செருப்பாலே அடிச்சு விரட்டி இருப்பார். இவன் வந்து சும்மா காய்ச்சி பம்பரத்தை சுத்தி சுத்தி ஓட்டி காமெடி பேசி அதை பண்ணி இதை பண்ணி ஆளுங்கட்சி என்ன பண்ணாலும் சரி, மத்திய மாநிலங்கள் ஆளுங்கட்சி என்ன பண்ணாலும் சரி எதிர்த்து பேசுறதுனால ஒரு ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு வாக்காளர்களுடைய வாக்கை வந்து வாங்கிடுறாரு. இப்போ நான் நம்மளை பொறுத்த வரைக்கும் உண்மையாவுமே சொல்றேன், நம்ம மோசமான கண்டிஷன்ல வரக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கு. வடுகர் அப்படின்னு பிசியில மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு போக, இந்த வடுகர்னு சொல்ற அந்த உட்பிரிவை நான் சொல்ல விரும்பல, அனுமதி இருந்தா சொல்றேன்.
இல்ல சொல்லலாம், தெரிஞ்சுக்கணும்.
இல்ல கம்மவர், கவரா, வெள்ளமா, பலிஜா எல்லாரும் சேர்ந்து அந்த பிசி வடுகர்ல வந்து நம்ம தான் மெஜாரிட்டி இருக்கிறோம்.
அனைத்து நாயுடு நாயக்கர்.
நமக்கு உள்ளிட ஒதுக்கீடு வன்னியருக்கு வாங்கின மாதிரி நம்ம ஏன் வாங்க முடியாதா? வாங்கலாம், எல்லாமே சாத்தியம். அதே மாதிரி நம்ம இதுல எம்பிசில டிஎன்டி டிஎன்சில இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அதுல உள் இட ஒதுக்கீடு கேட்குறாங்க. சி நமக்கு வந்து நிச்சயமா சொல்றேன், நீங்க வீட்டில் இருக்க இளைஞர்கள் யாரையுமே வந்து இந்த ஒரு போராட்டம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அனுப்பணுன்ற நெசசிட்டி இல்லை. பட் நம்ம we are in danger. ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து நம்மளை வந்து வேற மாதிரி டைரக்ட் பண்ணி கொண்டு போகுது. இப்போ நாங்கள் வந்து எதுக்குமே தயாராயிட்டோம், எது வந்தாலும் பார்ப்போம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. நாம அப்போ முடிவு பண்றப்ப கேட்டோம், யாருமே எந்த அரசியல் கட்சியுமே நம்மளை ஏன் வந்து இது வரைக்கும் எதுவும் செய்யலை, இனிமேலும் எதுவும் செய்ய போறதும் இல்லை. எவ்வளவு தூரம் தான் கேட்கறது, ஒவ்வொரு ரெக்வஸ்ட்டும் கேட்குறோம். இந்த வடுக உள்ள இடஒதுக்கீடு கேட்குறோம், ராணிமங்கம்மாள் அரண்மனையில் அம்மாவுக்கு சிலை இல்லைன்னு சொல்றோம், பெரியார்ல கட்டபொம்மன் சிலையை மாற்றி அமைக்கணும்னு சொல்றோம். கோரிக்கைகள் மேல கோரிக்கைகள், ஸ்டேஷனுக்கு போனாலும் இதே ரெஸ்பான்ஸ் தான். அப்படி இருக்கிறப்ப நாம முடிவு பண்றோம், ஒரே ஒரு தடவை கேலி குத்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. இதை நான் இப்ப பேசுற இடத்துல நாம வந்து தனியா நம்மளுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம். நயனா பேசினாரு, நயனா பேசுறப்ப சொன்னாரு, ஒரே ஒரு தடவையாவது இதை பிரிச்சு காட்டணும், இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு டிஸ்கரேஜ் பண்றவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. பேசுவோம், இருபது வருஷம் ஆனாலும் இதை திரும்ப திரும்ப சொல்லுவோம், இதுதான் ஒரே தீர்வு. நாம வந்து ஒரு கூட்டணியில போய் சேர்றோம், ரெண்டு சீட்டு கொடுக்குறான், இல்ல ஒரு சீட்டு கொடுக்குறான், இல்ல அஞ்சு சீட்டு கொடுக்குறான்.
அதனால அந்த அஞ்சு பேர் வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். சமுதாயம் உண்மையாவுமே நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னா நம்ம ரியலாகவே வேற வேற விஷயங்கள் செய்யணும். இப்போ இந்த காலகட்டத்தில் தான் பத்மநாப நைனா வந்து ஆரம்பிச்சாங்க. நைனா வந்து ஒரு டீ டோட்டலர். இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினான ஒரு தலைவர் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. கீழே நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுறீங்க, எல்லா பத்தோட பதினொன்று அப்படிதானே இந்த சங்கமும் அப்படின்னு கேட்டு ஃபேஸ்புக்கில் கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. டெஃபினட்டாக கிடையாது. நைனாவும் செல்லப்பாண்டி நைனா பொதுச் செயலாளர், ரெங்கநாயகி அம்மா இருக்கிறாங்க, ஜேபி அண்ணன் இருக்கிறாங்க, நம்ம சுப்புராஜ் நைனா இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒன்று செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறாங்க. நாங்களும் அதே தான். இன்னைக்கு பேசுகிறோம், இருபது வருஷம் கழிச்சு இதே விஷயத்த பேசணும். தோல்வி மேலே தோல்வி வந்தாலும் தொடர்ந்து நமக்காக குரல் கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம சேனலை பார்க்குறீங்களான்னு தெரியல, யூடியூப்ல வந்து எங்க நம்ம பிரச்சனையை நடந்தாலும் துளியும் அச்சம் இல்லாம சமரசம் இல்லாம யாருனாலும் சரி எதிர்த்து வீடியோ போடுறோம். இங்க பாருங்க, எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, எங்க வீட்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கு இந்த மாதிரி எங்களுக்கு இந்த நியாயமும் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறோம். நேரில் போகிறோம், முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், ஜூம் மீட்டிங் நடத்துகிறோம். இதுக்கு முன்னாடி இருந்த நைனா மார்க்க பத்மநாத நைனா மாதிரி அலைஞ்சு அலைஞ்சு டயர் தேஞ்சு கையிலேருந்து காசை எடுத்து சங்கத்துக்கு போட்டு ஒரு கட்டத்தில் நொந்து நூடுல்ஸ் ஆகி விட்டுருவாங்க அமைப்பு நடத்துறத. இதுதான் உண்மையா இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா சங்கத்தினுடைய வேலையா இருக்கு. ஆனா நிச்சயமா இது அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. நாங்க எங்களுடைய வேலையை தனியா ஐடி விங்கு செஞ்சிட்டு இருக்கோம். திருமங்கலம் தொகுதிக்குள்ள நம்மளை முடக்கலை. அறுபதுலேருந்து தொண்ணூறு தொகுதியில முப்பது சதவீத வாக்கு நமக்கு இருக்கு. நாம சத்தியமா சொல்றேன், வீட்டுக்கு நாலு ஓட்டுக்கு நாலு லட்சம் கொடுத்தாலும் நீங்க மனசு வச்சா நாம அதெல்லாம் ஒரு ரெண்டு ஓட்டு போட்டுருவோம், நம்ம சமுதாயத்துக்காக நிக்கிற ஒரு ஆளுக்கு போட்டுருவோம்னு முடிவு பண்ணா விழுந்தது விழுந்தது தானே. ஐநூறு ஓட்டு ஒருத்தன் ஜெயிக்கிறது தோக்குறத மாத்திரும், ஐயாயிரம் ஓட்டு தலைகீழாவே மாத்திரும். அவங்களுக்கு எப்படிதான் பயம் வரும்? சொல்லிட்டே இருந்தா வருமா? ஒரு ஐயாயிரம் ஓட்டு பிரிச்சு காட்டுங்க. இந்த சந்தோஷம் இருக்கிற அப்படி ஒரு இருபதாயிரம் ஓட்டு பிரிச்சு காட்டுவோம். கஷ்டம், ரொம்ப கஷ்டம், வாய்ப்பே கிடையாது. ஒரு ஓட்டு கூட வாங்க மாட்டீங்க. சொல்லட்டும், செஞ்சு காட்டுவோம், போராடுவோம், காலில் போய் விழுவோம். எல்லா உட்பிரிவு உட்பிரிவு பார்க்க வேண்டாம், இது பொதுவான பிரச்சனை. போய் எல்லார் காலையும் விழுவோம். அம்மா மாகு இட்ல நாலு ஓட்டு வந்தில்லம்மா, மனசார் ரெண்டு ஓட்டு மன சமுதாய மனுஷி வேண்டுமா வேண்டுமா, வேற தோவனை இல்லை. இது மணல் ஓண்டு மதிச்ச மாட்டாண்டு மன தாவுல ஃபுல்லும் ஆக்கிரமிப்புல எவ்வளவு பேர் நம்மளுடைய வீட்டாளர்கள் இடம் இருக்குன்னு தெரியுமா? இதே தேனி மாவட்டத்துல பல கோடி பேர்த்தினுடைய இடம் வெறும் செட்டு போடுறேன்னு சொல்லி உக்காந்தவன முப்பது வருஷமா ஐம்பது வருஷமா காலி பண்ண முடியல. அவன் என்ன நினப்புல இருக்கானா, இவங்க ஒன்னா சேர்ந்து வரமாட்டாங்கன்னு நினைக்கிறான். இந்த ஜனநாயக நாட்டுல எது பெரிய சக்தி? வாக்கு. அந்த பட்டனை கீன்னு அமுக்குனாதான் தசை நம்ம பக்கம் திரும்பும். அது வரைக்கும் நீ என்ன போராட்டம் பண்ணு, மாநாடு நடத்து, இது மாதிரி கூட்டம் போடு, ஒன்னத்தையும் அவன் கணக்கில் எடுத்துக்க மாட்டான், மதிக்கவே மாட்டான்.
சத்தியமா இது சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் இது இது உடன்பாடா பட்டுச்சுன்னா இது சாத்தியம். அந்த மாதிரி என்னுடைய கோரிக்கை பத்மநாப நயனாட்டை நான் வைக்கிறது, இந்த தொகுதியிலையும் நம்மள ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை நாம நிறுத்தணும். வீடு வீடுக்கும் போய் கேட்போம். அதிமுகல திமுகல இல்லை அதில் நிற்கிற வேட்பாளர்லாம் உங்க அத்தை பையன், உங்க சித்தப்பா பையன், நாங்கள்லாம் ரோட்டில் போகிறவங்க. சமுதாயத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு பிரச்சனை நம்ம வீட்டு பிள்ளைகளுக்குன்னா போய் உயிரை கொடுத்து நின்று ஸ்டேஷனில் பேசிட்டு இருக்க நாங்கள்லாம் ரோட்டில் போகிறவங்க. மாகு மீறு வேறு வேயோத்த సంతోషంగా వేయండి, వాళ్ళకే వేయండి. అప్పుడు ప్రச்சனை మమ్మల్ని పిల్లండా వచ్చేసాము. మన మన మనుషులకి இடஒதுக்கீடு కావాలంటే వచ్చి చేసేము. தேனி இப்போ நாற்பதாயிரம் ஓட்டு வாங்கின ஒரு வேட்பாளர் ஸ்டேஷனுக்குள்ளே போறாரு, இல்லை ஒரு மினிஸ்டரை பார்த்து எங்களுக்கு வடுகர் உள் இட ஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஓட்டு வாங்கினா நம்ம வேட்பாளர் போனாரா அதனோட மரியாதை எப்படி இருக்கும்? அவர் ஜென்யூனான உண்மையான தலைவரா? அவர் நம்ம சமுதாயத்துக்காக நினைக்கிறாரா? உண்மையாவே உட்பிரிவு பார்க்கலையா? ஸ்டேஜுக்கு எல்லாரும் முன்னாடி உட்பிரிவு பார்க்காத மாதிரி நடிக்கிறாரா? ஸ்கிரீனுக்கு பின்னாடி உட்பிரிவு பார்த்து ஓர வஞ்சகம் பண்ணுவாரா? எல்லாத்தையும் கண்டுபிடிப்போம், கண்டுபிடிப்போம், நியூட்ரலா செயல்படட்டும், ஒரு தடவை செஞ்சு காட்டுவோம். இது இதை இப்படியே விட போறது இல்லை. இரு இதை திரும்ப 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 சொல்ல நைனா சூப்பரா சொன்னாங்க. அவன் தனியா நின்று செய்ய முடியுது. ஒரு கேள்வி கேளுங்க, சீமானை விட நாம இந்த தொகுதியில கம்மியான வாக்கு வாங்கிருவோமா? நான் கேட்கிறேன் எல்லார்ட்டையும், நம்ம மக்கள்கிட்ட கேட்பேன், மாமு வச்சு சீமானை விட எனக்கு கம்மியா ஓட்டு போட்டு என்னை அசிங்கப்படுத்த போறீங்களா அப்படின்னே கேளுங்க. நல்ல ஒரு கேண்டிடேட்டை நிறுத்துவோம். இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கும், செயலுக்கு சரியா வராது அப்படின்ற எண்ணம் தான் பெரும்பான்மையா இருக்கும். பேச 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 இது மாறும். அதனால வாய்ப்பு அளித்த பத்மநாப நயனா அவர்களுக்கு நன்றி, நக்கீரன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி, செல்லப்பாண்டி நயனா அவர்களுக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.